கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் சிலுவையில் அறைந்த இயேசு எம்பெருமான் நாமத்தினாலே ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரணத் தருவாயிலே 7 வார்த்தைகள் சொன்னதை பெரிய வெள்ளி நாட்களில் நாம் அதை தியானிக்கிறோம். எப்போதுமே ஒரு மனிதர்கள் மரித்துவிட்டால், பெரியவர்கள் மரித்துவிட்டால் கடைசி நேரத்திலே என்னுடைய தகப்பனார் இந்த வார்த்தையை சொல்லி மரித்தார், என்னுடைய தாயார் இந்த வார்த்தையை சொல்லி மரித்தார் என்பதை அப்படியே மனதிலே பதிய வைப்பார்கள். அதுபோலதான் இயேசு கிறிஸ்து மரண தருவாயிலே சிலுவையில் 7 வார்த்தைகளை சொன்னது இன்றளவும் பெரிய வெள்ளி என்று அதை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதல் வாசகம், பிதாவே இவர்களை மன்னியும். இந்த மன்னிப்பு என்ற வார்த்தை எந்த நேரத்தில் எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம் அதுதான் முக்கியம். உயிரே போகக்கூடிய அளவுக்கு துன்புறுத்துகிறார்கள். மரித்து போகின்ற நிலையில எதிரிகளுக்காக மன்னிப்பு வழங்குவது அது சாதாரண ஒரு காரியமே கிடையாது. அதுதான் இயேசுவானவர் செய்கின்றார். முதல் வார்த்தை. இரண்டாவது வார்த்தை, நீ என்னோடு கூட பரதேசில் இருப்பாய் என்று ஒரு கள்வனை பார்த்து சொல்லுகிறார். அப்போ இடது பக்கம் கள்வன், வலது பக்கமும் கள்வன், நடுவிலே ஒரு நீதி அரசராக நியாயம் தீர்க்கிற ஆண்டவராக இங்கு செயல்படுகிறதை பார்க்கிறோம். இப்போதும் உயர்நீதிமன்றங்களிலே நீதிபதி நடுவில் அமர்ந்து தவறு செய்தவர்களை இந்த பக்கம், இடது பக்கம், வலது பக்கம் 2 குற்றவாளிகள் நின்று கொண்டிருப்பார்கள். நடுவிலே நீதி அரசராக அவர் நீதி வழங்குவார். அதுபோலதான் ஒரு கள்வனுக்கு நீதி வழங்கினதை பார்க்கிறோம். மூன்றாவது, நீ என்ன, அதோ உன் மகன், அதோ உன் தாய். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இயேசுக்கு அன்பாயிருந்த சீடன் யோவானை பார்த்து தன்னுடைய தாயை அவரிடத்திலே ஒப்படைக்கிறார். இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையிலே குடும்பத்தையும் தாயையும் உடன் பிறந்தவர்களையும் கவனிக்காதவர் மரணம் அடைகின்ற நேரத்திலே மட்டும் ஏன் தாயை பாதுகாப்பாக ஒப்படைக்கிறார் என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது அல்லவா?
இந்த தாய்க்கு அவர் கொடுத்த பாதுகாப்பு மனித அளவிலே தான் அது கொடுத்திருக்க முடியும். கடவுளாக இருந்து அந்த பாதுகாப்பை தாய்க்கு ஒரு பொறுப்பை ஒப்படைக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் கடவுளாக அவர் அந்த பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார் தாய்க்கு என்றால் அது சுயநலமாக மாறிவிடும். அதற்கு அருகாமையிலே கீழப்பா என்னும் மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவருடைய நிலைமை என்ன? இதெல்லாம் நாம் அறிந்து புரிந்து மனித அளவிலே தாய்க்கு ஒரு பிள்ளை செய்ய வேண்டிய கடமையை செய்கிறதை பார்க்கிறோம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? நான்காவது வசனம். உங்களுடைய பாவங்களும் என்னுடைய பாவங்களும் நெருக்கியதனாலதான் பிதாவுக்கும் இயேசுவானுக்கும் ஒரு விரிசல் ஏற்பட்டது. அந்த விரிசல் ஏற்பட்டதுனாலே தான் அவரை அறியாமே பிதாவே, என் பிதாவே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லுகிறார். தாகமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். கானாவூர் கல்யாணத்திலே நீரை திராட்சை ரசமாய் மாற்றினவர், நீரை ரத்தமாய் மாற்றின ஆண்டவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சிலுவையில் சொல்வதற்கு காரணம் என்ன? ஆத்துமா தாகத்தை அவர் மையப்படுத்துகிறார். பாவத்திலே இந்த சமுதாயத்தில் இருக்கிற மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். பாவத்தை தண்ணி போல் குடித்துக் கொண்டிருக்கிறார்களே. ஆகையினால் ஐந்தாவது வார்த்தையாக தாகமாய் இருக்கிறேன் என்று பதிவு செய்கிறார். ஆறாவது வார்த்தை முடிந்தது என்று குறிப்பிடுகிறார். பிதாவினிடத்திலே அனுமதி பெற்று 3 ஆண்டு கால திருப்பணியை சீரும் சிறப்புமாக கடைசி வரை நிலைத்திருந்து பணியை முடிக்கிறதை, என் பணி முடிந்தது, சிலுவையில் மரணம் அடைகின்ற நேரத்தில் என் பணி முடிந்தது என்று பிதாவினிடத்திலே அறிக்கை செய்கிறார், ரிப்போர்ட் பண்றார். நீங்க சொன்னீங்க, நான் செய்துட்டேன். அதுபோல நாமும் பல நேரங்களிலே ஒரு காரியத்தை துவங்கி பாதியிலே விட்டுவிட்டு முடிக்க முடியாமல் நாம் நின்று விடுகிறோம். ஆண்டவருடைய முன் உதாரணம் முடிந்தது, எவ்வளோ பாடுகள் இருந்தது, அதை கடைசி வரை நிலையிருந்து முடித்தார். ஏழாவது வார்த்தை, என் ஆவியை உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற ஜீவன் அது கர்த்தருடையது, பிதாவினுடையது. ஆதியாகமம் புத்தகத்திலே ஒரு மனிதனை மண்ணால் செய்யப்பட்டு அவருடைய சுவாசத்தை ஊதினார். மனிதன் ஜீவாத்மாவானான். அந்த உயிர்தான் இன்றளவுக்கும் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இயேசு கிறிஸ்து பிதாவே என் ஆவியை உம்மிடத்திலே கடைசியிலே ஒப்படைக்கிறேன் என்பதை கூறுகிறார். ஆண்டும் அதை தொடர்ந்து கடைபிடித்து அதில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை பொருள் உணர்ந்து அதை கடைபிடித்து ஆண்டவருடைய பாடுகளை மரணத்தை நாம் வெளிப்படுத்துவோம். அதன்படி நடந்து கொள்ளுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.